முட்டை எடுக்கவான்னு கேட்டதுக்கு அவிக்க முடியாது. ஓகே, பரவாயில்ல.
முட்டையே இல்ல, நான் உள்ள எடுத்துட்டு கொடுக்கணும்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். நீங்க முட்டை இல்லைன்னு சொன்னீங்களா?
சைலண்ட் பாப்பாலாரு.
நான் முட்டை எடுக்கிறேன், நீங்க அவிக்கல, நீங்க பரவாயில்ல, நான் ஹாஃப் பாயில் தான் சாப்பிட்றேன். வேணா, எடுக்க முடியாதுன்னு சொன்னீங்க, இல்லைன்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் நான் இங்க வந்துட்டு இங்க வச்சது உங்களுக்காக நான் எடுத்து வச்சேன்னு சொன்னீங்க. எங்கேன்னு கேட்டா அவங்க எடுத்து சாப்பிட்டாங்க, உள்ள எடுத்து வச்சிருக்கலாமே நான் சொன்னேன்.
இது பட்டேட்டு மட்டும் தனியா.
அதுக்கப்புறம் நாங்க இங்க யாருமே என்கிட்ட சொல்லலைன்னு சொன்னீங்க. மாத்தி மாத்தி.
இப்போ நான் சொல்லட்டுமா? Can I say one thing? நான் இந்த கேஆஸ்ல சில விஷயங்கள் எனக்கு காதுல விழுந்து நான் ஏதோ சொன்னது தப்பா போயிருக்கு. நான் சத்தியமா அந்த மீனிங்ல சொல்லல. I am very sorry if it came out like.
நீங்க Straight ஃபார்வர்டா அத்தனை வாட்டி என்கிட்ட இல்ல சொன்னீங்க. நான் கூட அட்ஜஸ்ட் தான் பண்ணேன். பரவாயில்ல விடுங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்கும், ஒரு முட்டை எடுத்து ஹாஃப் பாயில் பண்ணவான்னு தான் நான் கேட்டேன். நான் வந்து எனக்கு வேணும், எனக்கு இதுதான் வேணும்னு நான் சொல்லவே இல்லை.
சரி சரி, I understand.
சரிடா, நீ பண்ணிக்கலாம்.
இப்போ நான் சரி, நான் தப்பு
இல்ல, நான் நிஜமா கேட்டேன், எல்லாருக்கும்
ஆமாடா,
பண்ணிட்டேன்.
இல்லைன்னாங்க.
ஆமாடா, சரி.
அவர் ஒரு மாதிரி என்கிட்ட பேசினாங்க,
சரி கேமி, நான் தப்பு பண்ணிட்டேன்
நீ முட்டை எடுத்து
எனக்கு ஒரு மாதிரி
கேமி.
சாப்பிட.
ஆயிடுச்சு.
சரி, நான் தப்பு பண்ணிட்டேன் கேமி.
உனக்காக வச்சிருந்ததை நானும் பார்த்தேன்.
நான்
உனக்காக முட்டை வச்சிருந்ததை நான் பார்த்தேன்.
நான் இல்லைன்னு சொல்லல, நான் இங்க போயிடுச்சு பரவாயில்ல, நான் ஒன்னு எடுத்து போட்டுக்கவா நான் கேட்டேன்.
ஓகேடா, எடுத்து எடுத்து நீ போட்டுக்கலாம், எடுத்து போட்டுக்கலாம்.
சரி, ஓகே ஓகே, ப்ளீஸ்.
நானும் கிச்சன் டீம் தான். நீ எடுத்து போட்டு சாப்பிடலாம், எடுத்து போட்டு சாப்பிடலாம்.
நான் எடுத்து தரேன். அது வந்து இட்ஸ் ரேஷனுக்காக தான் நான் சொன்னேன், அவ்வளவுதான்.
Okay, it's okay, it's okay.
நான் வேற எந்த அர்த்தத்திலயும் சொல்ல.
Calm down, calm down, it's okay.
நான் அப்படியெல்லாம் பண்ணுவேன் எனக்கு. ப்ளீஸ், I'm sorry.
நீங்க
நான் அப்படி நான் நோ சொல்லியிருந்தேன். I'm very sorry.
நீங்க டைரக்டா என்கிட்ட பேசுங்க.
நான்
எஸ் ஆ நோவா, நீங்க அது இது பண்ணணும்னு இல்ல.
ஐயோ, நான் யாருக்கும் நான் நோ சொல்ல விரும்பல. அதுவும் நீங்க இப்படி எல்லாம் கேட்கும்போது, இப்படி எல்லாம் நீங்க சொல்றீங்க, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தேன்.
நீங்க ஸ்டார்டிங் என்கிட்ட நோ தான் சொன்னீங்க.
அது நீங்க அவ்வளவு சீரியஸா எடுத்துப்பீங்க நான் எதிர்பார்க்கல.
நீங்க எதிர்பார்க்கலன்னா எப்படி அவன் அது உணவு நான் வெயிட் பண்ணேன்.
because it was because நான் உங்களுக்காக எடுத்து வச்சிருந்தேன். ஓகே, சரி, நான் தப்பு பண்ணிட்டேன். சரி, நான் எடுத்து கொடுக்குறேன், நான் எடுத்து கொடுக்குறேன்.
தப்புன்னு இல்ல. சரி, பரவாயில்ல.
Okay, please, okay.
ஏன் தெரியுமா சென்றேன்?
என்னை
ஏன் தெரியுமா சென்றேன்?
மாடியிலிருந்து உருட்டி விட்டதே இவன் தான்.
உருண்டு விட்டார்கள், உருட்டி விடவில்லை.
அதனால்தான் இந்த வடு ஏற்பட்டது.
நான் டெமோ செய்து காட்டுகிறேன் பாருங்கள். இருந்தார்களா? ஆராரோ ஆரீராரோ அம்புலிக்கு பேரிதோலோ என்ற அழகான பாடலை பாடினேன்.
நானும் நீயும் பேசிக் கொண்டிருந்தோம், கரெக்டா? இவன் தான்
அப்படியே நின்று தூங்கிட்டு அப்படியே விழுந்து உருள ஆரம்பித்து விட்டார்கள்.
என்னை உருட்டி விட்டான். அதில் ஏற்பட்ட வடுதான்.
அவ்வளவுதான் நடந்தது.
நான் தவறாக அந்த இடத்தில் நீ நின்று கொண்டிருப்பதை பார்த்த உடனே நீதான் என்னை தள்ளிவிட்டாய் என்று நான் தவறாக நினைத்து விட்டேன்.
ஐயா, உண்மையை சொல்லிவிடவா? உண்மையை சொல். அவருக்கு ரெக்கமெண்ட் செய்ய அவர் தான் என்னை அழைத்தார். நீங்கள் அவரிடம் அதை என்னது இது பப்ளிக்காக
எதற்கு?
இது என்ன?
கேட்டு.
இதை நான் ஒருபோதும் ஏற்க முடியாது.
ஆனால் அவன் தான் இந்த வடுவுக்கு காரணம்.
ஐயா, இங்க வாருங்கள், இங்க வாருங்கள் ஐயா. ஐயா
நான் என் நாட்டில் முழுக்க காதலை நான் தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருக்கிறேன்.
அவன் தான்.
எப்படியா செல்போன் டவர்லாம் கட் பண்ணிட்டீங்களா ஐயா? எப்படியா நிறுத்துனீங்க காதல?
ஸ்டாப் பண்ணிட்டீங்களா?
ஆனால் இந்த வடுவுக்கு
நான் ரூல்ஸ் போட்டிருக்கேன் எங்க நாட்டுல ஃபுல்லா, யாரும் காதலிக்க கூடாது.
இங்கே பார், நம் காதல் நிஜம்தான், நம் காதல் நிஜம்தான்.
நான் உன்னை விரும்பியிருக்கலாம் கண்ணழகி, நம் காதல் நிஜம்தான்.
ஆனால் நான் தவறாக நினைத்துக் கொண்டேன்.
ஆனால் நாம் அதை அந்த காலத்தை கடந்து விட்டோம்.
நீதான் என்னை மாடியிலிருந்து, இல்லை, நீதான் என்னை மாடியிலிருந்து தள்ளிவிட்டாய் என்று நான் தவறாக நினைத்து விட்டேன்.
உங்களுக்கு என்ன ராஜா மாதா கிட்ட கேட்டு அப்புறம் பேசிக்கலாம்.
இல்லை, ஆனால் செய்தது இவன், இந்த புலவன் தான்.
நீ அரசர் மீது ஆசை கொண்டிருப்பது எனக்கு தெரியும்.
நான் பார்த்துக்கிறேன். இல்லை, அதற்காகத்தான் உன்னை விட்டுவிட்டு சென்றாய். போய் தொலையும். இல்லை, அவள் புறம் பேசுகிறாள், அதை நீ நம்பாதே. என் மேல் இருக்கும் காதல் உனக்கு உண்மை என்றால் அவள் சொல்வதை நீ நம்பாதே.
சொல்லுங்கய்யா.
நீதான் என்னை மாடியிலிருந்து
வாருங்கள்.
விடு.
என்னை மாடியிலிருந்து உருட்டி விட்டது.
உங்களுடைய ரோல் இது. உங்க ரோல் நீங்க கரெக்டாக
இந்த வடு ஏற்பட்டது.
இப்போது என்ன பண்ணலாம்?
நான் முதலில் என்ன நினைத்தேன் என்றால் இவன் தான் என்னை உருட்டி விட்டான் என்று நான் நினைத்தேன். ஆனால் அது இவன் உருட்டி விடவில்லை, இவன் தான் உருட்டி விட்டான் என்னை.
மங்கை,
மங்கை, உங்கள்
காதலில்
நான் தான் உருட்டினேனா?
நடைநாயகர்.
மங்கை,
ஐயா, நான் மிகப்பெரிய வில்லன், புலவனே இல்லை. இங்க பாருங்கள், நான் ஹிட்மேன் என்று கூட அமெரிக்காவில் வந்துள்ளேன்.
அதனால் நீ இவனை என்ன செய்ய வேண்டும் என்பது உனக்கு தெரியும் அல்லவா?
யா,
மங்கை, காலம் கடந்து விட்டது, காதல் சென்று விட்டது.
ஆமா, எங்கே பஸ் ஏரியா?
காதல்
எங்கேயோ காதல்
எங்கேயோ.
காதல் வெல்லும்,
தொட்டு பேசாதே அக்கா, நம்
சென்று விட்டது.
காதல் வெல்லும்.
கலாச்சாரம் இல்லை அது.
தொட்டு பேசலாம். இது வந்து மாடர்ன் சமூகம்.
ஐயோ,
காதலை நான் வெறுக்கிறேன்.
தொட்டு பேசாதே, நான் ராஜமாதாவிடம் கூறிவிடுவேன்.
இவள் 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 யார்?
என்னை மன்னித்துக் கொள் கண்ணழகி, என்னை மன்னித்துக் கொள்
மங்கை என்றால்
எனக்கு மங்கைக்கும் இவனுக்கும் ஏதோ
கண்ணழகி. நான் காதலை வெறுத்து விட்டேன்.
ஆல்ரெடி காதலகி என்ற பெண்ணோடு அவருக்கு
உறவு இருக்கு என்று தோன்றும்.
என்னால் மறுபடியும் ரிஸ்க் எடுக்க முடியாது.
நிச்சயமாகிவிட்டது. முடியாது.
இது என்ன பேச்சு?
ஓகேவா?
இதுதான் உண்மை பேச்சு.
இது வந்து உண்மை பேச்சு.
எல்லாரிடமும் சேர்ந்து கொண்டு நீ இப்படிதான் பேசுவாயா?
அவர் போயும் போயும் அவர் மேல ஆசைப்பட்டிருக்க.
எல்லாரிடமும் சேர்ந்து கொண்டு நீ இல்லை இல்லை.
என்னிடம் இல்லாதது என்ன என்ன அவன்கிட்ட இருக்குது?
என் தங்கையிடம் கேட்டுப்பார், என் தங்கையிடம் கேட்டுப்பார். இவள் யார் குறுக்கே குறுக்கே ஆடிக்கொண்டிருக்கிறார் மங்கை வீட்டு பிரச்சனைக்கு நடுவே?
பெண்ணே சிறிது தள்ளு. இதெல்லாம் ஒரு
விளையாடுறா.
எத்தனை கிரீடத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டு போவீர்கள்?
ராஜாங்கம்.
வாரும் வாரும் மங்குனி மன்னா,
ஏ ராஜா,
மங்குனி மன்னா.
இந்த டெம்பரரி கிரீடத்தை போட்டுக்கொள். அதற்கு பின் நான் வந்து ஒரிஜினல் கிரீடத்தை கொண்டு வருகிறேன். ஓகேவா? சரியா?
உன்னிடம்
பேசி பேசி அடிதான வாங்குறேன்.
இங்க பாரு, இதை மட்டும் முதல்ல இந்த டெம்பரரி கிரீடத்தை போட்டுக்கொள். நான் உனக்காக ஒரு எங்க இருக்கிறது?
நான் கையில வச்சுக்க மாதிரி காணாம.
ஏய் புலவரே, புலவரே, கிட்ட வரக்கூடாது புலவரே.
அடிக்காம விளையாடியா?
சாரி ஜாலி தாயா.
சாரிடா, கதை தானே எடுத்துட்டு
இங்க பாரு, இங்க பாருங்க, இங்க பெண்மணி போங்க.
உங்கள் ராஜா என்ன புல் பறித்து கொண்டிருக்கிறாரா?
நாங்கள் இங்க இருந்து பார்க்க கூடாதா?
எங்கள் ராஜ்யத்தின் அழகு அவ்வளவு இருந்தால் அனைத்து பெண்களும் இங்கேதான் வருவீர்கள். அங்கே பார், அலோனாக இருக்கிறார்கள் உங்கள் மன்னன். இங்கே பார், எவ்வளவு கூட்டம் நிறைந்து வருகிறது. அதுதான் நம் ராஜ்ய பாதுகாப்பு.
ஒரு கண் இருந்தாலும் எல்லா இடத்திலும் கண் இருக்கும்.
தயவு செய்து நீங்கள் செல்லவும்,
பாதுகாப்பு நீங்கள் இருங்கள், நான் புகழாரம் பாடப் போகிறேன்.
நீங்கள் செல்லும்
பாருங்கள் எவ்வளவு வளமிக்க இருக்கிறது எங்கள் நாடு.
இப்படி இப்படி
செல்லும்.
அங்கே பாருங்கள், உங்கள் மன்னன்
பேசிக்கொண்டே இருப்பதற்கு தான்
மந்திரியாரே, மந்திரியாரே, அனுமதிக்க வேண்டாம்.
அலோனாக நின்று கொண்டிருக்கிறார். அனைத்து பெண்களும் எங்கள் பக்கம், பெண் குலமே எங்கள் பக்கம், தாய் குலமும் எங்கள் பக்கம்.
மந்திரியாரே,
பேண்ட் அது செய்து விட்டாரா மன்னா?
நான்
இன்னா ஐயா ஐயா,
போங்கள்.
என்ன தளபதி, நீங்கள் இரண்டு வெப்பன்களை
மந்திரியாரே, அனுமதிக்க வேண்டாம். மந்திரியாரே,
அங்கே என்ன பேச்சு?
என்னை
தோழா,
அங்கே என்ன பேச்சு?
அக்கா, உங்களுக்கு துணையாக நான் வந்து
வாருங்கள், அப்படி போய் பேசுவோம்.
உனக்கு இப்பொழுது வந்து தெரிந்ததல்லவா?
பிறந்த நாள் குழந்தை போல இருக்கும் எதிர்
ஆனால் முதலில் நாம் செய்ய வேண்டியது மன்னரின் கிரீடத்தை எடுப்பது.
அவர் கட்டி வருகிறார்.
பிறந்த நாள் குழந்தை போல தோற்றமளிக்கும் தர்பூசணி மங்கையாரே, உங்களுடைய ஆட்டம் பாட்டம் அனைத்தும் என்னிடம்.
அதை நாம் தந்திரமாக எடுக்க வேண்டும். அதை நாம் தந்திரமாக எடுக்க வேண்டும்.